இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பத்தை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சி போர்டு நம்பர் போன மாதம் நிறுத்தி கொண்டு வந்து வச்சு தான் வரும் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஆனால் இன்றைக்கி நம்ம வழக்கமாக பார்க்குற பேட்டர்னில் தான் இன்றைக்கி கொண்டு வந்துருக்குறோம். சி போர்டு நம்பர்லேயே அறுநூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு இருக்குங்களா, அறுநூற்றி முப்பத்தொம்போது அப்படியே அறுபத்தி மூணு ஏபிக்கு திருப்பினா முப்பத்தாறு. ஸோ பவர் வச்சு எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு சி போர்டு நம்பரையே ஒரு நம்பர் பவர் வச்சு ரிசல்ட்டாக வந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இப்படி வைக்கக்குள்ள இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு டேரெக்டாக வந்திருக்கணும். ஆனால் இதுலேருந்து ரெண்டு நம்பர் டபுள்ஸாக இருந்தனால ரெண்டு நம்பர் மட்டும் ஏசிக்கு மட்டும் இருபத்தஞ்சி கொண்டு வந்துட்டோம். இருக்கிற மாதிரி ஏபிபிசிஎஸ்சி இதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஒரு சில டைம் இந்த கம்பெனி மாறுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பேட்டர்ன் இதுக்கு முன்னாடி இதே பேட்டர்னில் ஒரு ரெண்டு நாளுக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் செட் ஆகலை, இன்றைக்கி எடுத்துட்டோம். சி போர்டு நம்பரு பவரில் மேட்ச் ஆனிச்சுன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பரு, ஏன்னா சி போர்டு நம்பரில் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுது, அறுபத்தொம்போது அறுபத்தொம்போது. இந்த எண்டில் இருக்கிற டபுள்ஸ் ஆகுது பார்த்திங்கன்னா அஞ்சு. ஸோ அதனால் நம்மளுக்கு ஆல் போர்டு அஞ்சு இருபத்தஞ்சி ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன பேட்டர்னில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சி போர்டோ ஏ போர்டோ பவர் வச்சு எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஒரு மூணு பேட்டர்னில் சேம் நம்பர் தான் வருது. அது எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ ஏ போர்டு நம்பரு ஒன்றுங்களா, ஏ போர்டு ஒன்று நூற்றி நாற்பத்தாறு. ஏ போர்டு நம்பரு பவர் வச்சிடறோம். பவர் வச்சுட்டு இந்த நாற்பத்தாறு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பிசிக்கு வரணும். ஆனால் ஏபியில் வச்சுருப்போம். ஏன்னா கணக்கு ஒரு மூணு நம்பருமே நிறுத்தணும். ஒரு நம்பர் நிறுத்தி மற்றது அந்த பெண்டிங் நம்பரை எடுத்துருவோம். அதுதான் கான்செப்ட்டு. இப்போ பிசிக்கு நாற்பத்தாறு ஃபுல் பவர் தொண்ணூத்தொன்று வந்திருக்கணும். ஏபியில் நாற்பத்தாறு வச்சுட்டான். பவர் நம்பர் வச்சா ஸ்ட்ரெயிட் நம்பர் கொண்டு வரோம். மேக்ஸிமம் ஸ்ட்ரெயிட் நம்பர் எடுத்துகிட்டு வந்தால் பவர் நம்பர் தான் எடுத்துகிட்டு வருவோம். இப்போ இங்கே நானூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து நாலை நிறுத்திக்கிட்டோம். அடுத்தது இந்த அறுபத்தஞ்சி ஆல் போர்டு வந்திருக்கணும், ஓகேங்களா, அல்லது பவர்லேயாவது வந்திருக்கணும். அடுத்த ரிசல்ட்டு வரல. ஒரு ரிசல்ட்டு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அறுபதுன்னு பவர் வச்சுருப்போம். ஆப்போசிட்டில் ஏபிக்கு அறுபத்தஞ்சு, மொதல் நாள் நாற்பத்தாறு ஏபிக்கு அடுத்த நாளே வச்சிட்டான். அதுக்கு அடுத்த நாள் நாலு நிறுத்தனத்துக்கு அறுபத்தஞ்சு ஒரு நாள் தள்ளி ஏபிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அதுக்கு அடுத்தது சி போர்டு பவர் நம்பர் அறு அறுநூற்றி ஒன்றுலேருந்து ஒன்றுக்கு பவர் ஆறு. இப்போ இந்த அறுபது வந்து அடுத்த ரிசல்ட்டுக்கு வந்திருக்கணும்.
ஆனால் நம்பர் திருப்பி இருப்பான், திருப்பி பவர் வச்சுருப்பான் ஐம்பத்தாறு. ஏன்னா ஜீரோ ஆறுன்னு, ஏன்னா திருப்பினா கூட ஜீரோ ஆறுன்னு வந்திருக்கணும். ஆனால் பவர் வச்சு ஐம்பத்தாறு. ஸோ ஏபிக்கு அடுத்த நாளே கொண்டு வந்துட்டான். இப்போ அதே சேம் பேட்டர்ன் தான் வீக்லி சார்ட்டில், சேம் பேட்டர்ன் வீக்லி சார்ட்டில். ஏன்னா வீக்லியுமே அந்த மாதிரி தான் கொண்டு வரோம். அதுவும் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மெயினாகவே இந்த மாதிரி பேட்டர்னில் எடுத்துகிட்டு வருவோம். உதாரணத்துக்கு மார்க் பண்ணி காமி காமிக்கிறோம் பாருங்கள். ஸோ நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து பி போர்டுக்கு மூணுக்கு பவர் எட்டு. அப்போ ஏசியில் என்ன இருக்குது? பதினேழு. பதினேழுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு பிசியில் பன்னெண்டுன்னு எடுத்துகிட்டு வந்திருப்போம். சேம் அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து மூணை நிறுத்திக்கிட்டான். அந்த நாற்பத்தெட்டு ஒரு நம்பர் பவர் வச்சு எண்பத்தி நாலுன்னு திருப்பியிருப்போம். இப்போ அதே சேம் பேட்டர்ன் தான். சி போர்டு பவர் வச்சுருக்கிறோம். ஜீரோ ஒன்று ஏபிக்கு டைரெக்டாக வரணும். ஏன்னா பவர் வச்சுட்டா டைரக்ட் நம்பரை கொண்டு வருவோம். ஜீரோ ஒன்று ஆல் போர்டு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். இப்படி பவர் வச்சா என்ன வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி. இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி. சி போர்டில் இதுக்கு முன்னாடி வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும். சி போர்டில் ஐநூற்றி ரெண்டு. இதுக்கு முன்னாடி ஐநூற்றி ரெண்டு. நான் டேரக்ட் நம்பராக எடுத்துட்டேன். ஆனால் ஐநூற்றி ரெண்டு பாக்ஸில் கணக்கை வச்சு எடுத்துக்கிட்டான். ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி ரெண்டுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டால் இதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் ஆறுநூற்றி ஒன்று டைரெக்டாக வரணும். ஏன்னா ஆல்ரெடி பாக்ஸில் திருப்பி வச்சிட்டால் ஸ்ட்ரெயிட்டாக வரணும். அதை ஒரு நம்பர் பவர் வச்சு ஆறுநூற்றி ஒன்று. அங்கே இருந்தது பி போர்டில் அறுநூற்றம்பத்தொன்று, இங்கே வந்தது அறுநூற்றி ஒன்று. ஒரு நம்பர் பவர் வச்சுக்கிட்டான். ஆனால் இருக்கிற மாதிரி வரணும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு டைரெக்ஷன் தான். நூற்றி ஐம்பத்தாறும் அறுநூற்றி ஐம்பத்தொன்னும் வச்சு பவர் வைக்கணும். அவ்வளோதான், கரெக்டாக வச்சுருப்போம். இப்போ அதே இன்றைக்கி வந்து சி போர்டில் இருக்கிற நம்பரு எழுநூற்றி இருபத்தஞ்சுங்களா, சாரி இரநூத்தி எழுபத்தஞ்சி. சி போர்டில் பவரில் இருக்குது. ஓகேங்களா, எழுநூற்றி இருபத்தஞ்சி. இங்கே இருக்கிற நம்பரு நம்ம தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தொம்போது, ரெண்டே பேட்டர்ன் தான். இதை பவர் வச்சு எடுத்துடலாம். ஆனால் இதுலேருந்து ரெண்டு நம்பரு கண்டிப்பாக வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அல்லது இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ நாளைக்கு வரணும். இது ஒரு கான்செப்ட்டு. அதுக்கு அடுத்தது இதுக்கு முன்னாடி சி போர்டில் அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சி மேட்ச் ஆகிற மாதிரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆனால் ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்னு இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த மாதிரி கணக்கு வருது. எடுத்துகிட்டு வந்து வச்ச மாதிரி கணக்கு வருதுன்னா நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் பார்க்கணும். ஓகேங்களா? ஐநூற்றி சாரி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குது. ஒருவேளை இந்த நம்பர் பாக்ஸ் நம்பர் கணக்கு எடுத்துக்கிட்டால் ஐநூற்றி அறுபத்தஞ்சுன்னு இருக்குது. ஒருவேளை இந்த சி போர்டில் பக்கத்தில் உள்ள நம்பரை எடுத்தால் ஜீரோ அறுபத்தி ஏழு, இது அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, ஜீரோ அறுபத்தேழு. இது ரெண்டு தான். இந்த ஆறு அஞ்சை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுக்கும் மேட்ச் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஆறு சாரி அறுபது ஐம்பத்தாறு ஒரு நம்பர் பவர் வச்சு ஒரு நாள் தள்ளி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இப்படி வந்தால் அடுத்தது இதே நம்பரை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வரணும். ஆனால் ப்ளஸ் பண்ணி இன்றைக்கே வந்திருக்கணும். ஆனால் இந்த அறுபதையும் ஜீரோ ஆறும் சேம் நம்பர் தான் நம்மளுக்கு. இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி இதை ஒரு நம்பர் டபுள்ஸாக வரணும். ஸோ இந்த பேட்டர்னில் வருது. அதேமாதிரி வீக்லி சார்ட்லேயே நான் மார்க் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா? வீக்லி சார்ட்டில் ஜீரோ பத்தொம்போதுன்னு இருக்குது. அந்த ரிசல்ட்டு ஜீரோ பத்தொம்போது. இதுக்கு முன்னாடி சி போர்டில் இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாலுன்னு இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு. ஸோ இந்த நானூற்றி தொண்ணூற்றி நாலு பக்கத்து போர்ட்லேயே எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாலு மட்டும் டபுள்ஸாக வந்திருக்கும். ஸோ பக்கத்து போர்டில் எடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது மேலேயோ கீழேயோ எடுக்கணும். ஏன்னா ஒரு வாரம் தள்ளி வந்துச்சுன்னா மேல் நம்பரு இல்லைன்னா கீழ் நம்பர் எடுக்கணும். இங்கேயும் ஜீரோ அறுபத்தி ஏழு மேட்ச் ஆகுது. ஜீரோ அறுபத்தி ஏழு பேஸ் பண்ணி வரணும். ஜீரோ அறுபத்தி ஏழு ரெண்டு இடத்தையும் சேம் நம்பர் மேட்ச் ஆகுது. இப்போ சி போர்ட்லேருந்து காமனாக ஒரு நம்பர் பவர் வைக்கலான்னு வச்சுக்கோங்களேன். சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நவுத்தி வச்சாலும் சரி, பவர் வச்சாலும் சரி, இந்த மேல் நம்பரு அடுத்தது பிசிக்கு வரணும். பிசிக்கு அறுபத்தி ரெண்டு பெண்டிங்கில் இருக்குது. போன வாரம் வந்திருக்கணும், வரல. இப்போ நாளைக்கு அந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது சி போர்டில் இருக்கிற நம்பர் ஏ போர்டுக்கு மறுபடியும் பவர். அப்போ இந்த ஐம்பத்தாறு பிசிக்கு வரணும். அப்போ நம்மளுக்கு காமனாக இருக்கிறது அது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அங்கே நம்ம பார்த்தது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, இங்கே வந்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ஏன்னா ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி அந்த அறுபத்தி ரெண்டு பேஸ் பண்ணி இதுக்கு நம்ம பவர் வச்சாலும் அதே தான் ஜீரோ அறுபத்தி ஏழு. இதுக்கு அப்படியே பவர் வச்சு பாருங்கள், ரெண்டு நம்பருக்கு பவர் வச்சா கூட ஐநூற்றி அறுபத்தி ரெண்டோட மேட்ச் ஆகுது. இப்போ நாளைக்கு இதை பேஸ் பண்ணி தான் மெயினாக வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
இங்கே டெய்லி சார்ட் எப்படி பார்த்தீங்கன்னாலுமே ஏழ்நூற்றி இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபத்தஞ்சி இங்கே பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறேன்னா அதுக்கு கீழே ஒரு சில டைம் மேல் நம்பரோ கீழ் நம்பரோ எடுப்பான். ஸோ உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால் இப்போ போன மாதத்தில் வந்து ஒரு முந்நூற்றி எழுபது எழுபது அந்த மாதிரி தான் எடுத்திருந்தான். பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டுன்னு இருக்குங்களா, நானூற்றி ஐம்பத்தெட்டுங்கிற ரிசல்ட்டு வந்துருச்சு. இப்போ இந்த நானூற்றி ஐம்பத்தெட்டுக்கு ஒரு முந்நூற்றி எழுபதுன்னு வந்திருக்கணும். போன மாதம் வரல. ஆனால் அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஐநூற்றி நாற்பத்தி மூணு இருக்கும். அதுக்கு அடுத்த மாதம் இந்த சி போர்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றி ஐம்பத்தி மூணுன்னு பாக்ஸில் வந்திருக்கு. அங்கே இருக்கிற நம்பர் இங்கே பாக்ஸில் வந்திருக்கு. இதுக்கு மேல் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழ் நம்பர் பார்த்தீங்கன்னா பவரில் அங்கே மேட்ச் ஆகும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள், பவரில் மேட்ச் ஆகும். அதுக்கு அடுத்தது மேல் நம்பரு டைரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ இந்த பவரில் மேட்ச் ஆனதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும். அந்த முந்நூற்றி எழுபது அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ ஒரு மாதம் போன மாதம் கொண்டு வரலைன்னா அதுக்கு அடுத்த மாதம் வந்துச்சுனாலும் வருது. அதே மாதிரி இந்த மாதம் இந்த எழுநூற்றி இருபத்தஞ்சி இன்றைக்கி பாக்ஸில் எடுத்ததுனால இது கீழே பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி இருபத்தஞ்சுன்னு இருக்குங்களா. இந்த ஆறுநூற்றி இருபத்தஞ்சி நாளைக்கு திருப்பி வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அங்கே நம்ம வீக்லி சார்ட்டு பிரகாரம் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வருது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஐம்பத்தாறு கூட மேட்ச் ஆகிறது இதுதான். இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து எது ஸ்ட்ராங்காக இருக்குதோ அதை வந்து நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். நம்ம ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி பத்து ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு அறுபது இந்த மாதிரி உங்கள் கணக்கு உங்கள் கணக்கில் ஒத்து வந்துச்சுனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் ஏபிபிசிஎஸ்சியில் வரத்துக்கு இந்த மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஜீரோ அறுபத்தி ரெண்டு அறுநூற்றம்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தஞ்சி ஜீரோ அறுபத்தி ஏழு இந்த ரெண்டு இடத்தையும் ஜீரோ அறுபத்தேழு ரெண்டு இடத்தையுமே மேட்ச் ஆனிச்சு. அதனால் ஜீரோ அறுபத்தேழு பவர் வைக்கவும் டேரெக்டாகவும் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டுக்கு ஆறு, எல்லா ரூட்லேயுமே ஆறாம் நம்பரு என்னோடய கணிப்புக்கு வருது. உங்கள் கணிப்பில் இது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.